என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சிருங்க. இன்னைக்கு நம்மளோட சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒருத்தங்க ரொம்ப ரொம்ப சக்ஸஸான ஒரு ஸ்டோரி வந்து நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதை தான் நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்ன தான் நம்ம வந்து ஒவ்வொரு வீடியோலையும் நீங்கள் இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு நான் ஷேர் பண்ணிக்கிட்டே இருந்தாலும், அதை ஒருத்தங்க செஞ்சு காட்டும்போது அதில் வந்து உங்களுக்கு நிறையவே மோட்டிவ் கிடைக்கும். அப்படி ஒரு வீடியோவாக தான் இன்றைக்கி இந்த வீடியோ வந்து இருக்க போகுது. நீங்கள் மேக்ஸிமம் கெஸ் பண்ணியிருப்பீங்க. அவங்க நம்மளோட வீடியோஸ் பார்க்க ஆரம்பிக்கும் போது அவங்களோட சேலரியாக 10,000 ரூபாய் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாகவும் அவங்களோட சேலரியை இப்போது 25,000 ஆக்கியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட மோட்டிவ், அப்போ இருந்ததை விட இப்போது எனக்கு பேர்டன் அதிகமாக தான் இருக்குது, ஆனால் அதை எப்படி சமாளிக்கணும் அப்படின்றது எனக்கு தெரியும் அப்படின்னு அந்த கான்ஃபிடென்ட்டோட ஒரு பெரிய கமெண்ட் வந்து நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் வந்து பாருங்கள். இதை வந்து நான் கமெண்ட்டாக மட்டும் பார்க்கல, அவங்களோட லைஃப் ஸ்டோரியாக தான் நான் வந்து பார்க்குறேன். இதை வந்து நீங்கள் பார்க்கும்போதும் நான் எதுக்காக ஒவ்வொருத்தவங்களோட ஸ்டோரியையும் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, உங்களுக்கு இது மூலமாக ஒரு மோட்டிவ் கிடைக்கும் அப்படின்றதுனால தான். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாராச்சும் இன்னும் குருசாமி பொண்ணை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்போது சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும் இல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோஸ் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஊரில் இருக்கிறதுனால நான் வந்து மைக் எடுத்துகிட்டு வரல, ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு வரல. சடனாக வந்து ஊருக்கு வந்தோம். வேகமாக வந்து ஊருக்கு போயிடலாம் அப்படின்ற பிளான் தான், போக முடியல. ஸோ இந்த மாதிரி தான் வீடியோஸ் வந்து இருக்கும். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எனக்கு பண்ணுற ஒரே ஒரு சப்போர்ட் லைக் பண்ணுறதும் ஷேர் பண்ணுறதும் மட்டும்தான். இது ரெண்டையும் எனக்காக மறக்காமல் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
ஹாய் அக்கா, since a year back I watched your 10,000 budget planning video for very first time. Then I followed all your advice and now we improve our source of income 10,000 to 25,000. நம்மளோட 10,000 ரூபாய்க்கான பட்ஜெட் பிளானிங் வீடியோ இருக்கு இல்லையா, அந்த வீடியோவை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இதே நாளில் தான் நான் பார்த்தேன் அப்படின்னு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அப்போது 10,000 என்னோட இன்கம், இப்போது 25,000 என்னோட இன்கம் அப்படின்னு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. I am really very happy to see this healthy financial changes, but still having many debits, so cannot save much. எனக்கு இந்த ஃபினான்ஷியல் சேஞ்சஸை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அப்போ இருந்ததோட இப்போது டெபிட் வந்து அதிகமாக தான் இருக்குது.
அதனால் என்னால் சேவ் பண்ண முடியலை அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. But I hope I can clear all my debit very soon and still start bigger amount of savings. நான் சீக்கிரமாகவேவும் இந்த டெபிட் எல்லாத்தையுமேவும் க்ளோஸ் பண்ணிவிட்டு ரொம்ப ரொம்ப பெரிய அமௌண்ட்டில் சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படின்னு ரொம்ப பெரிய கான்ஃபிடென்ட்டோட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இதானே நான் உங்கள் எல்லார்கிட்டையும் எப்பயும் சொல்லிக்கிட்டே இருக்கிறது, நம்மளோட மனசு மட்டும்தான் நம்மளை மோட்டிவேட் பண்ணுற பெரிய மோட்டிவேட்டர். இதுக்காக தான் உங்களுக்கான கோல் அப்படின்ற ஒன்றை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு வருஷத்துக்கான கோல் என்ன, இந்த மாதத்துக்கான கோல் என்ன, இப்படின்னு ஒவ்வொன்றையும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணும்போது மட்டும்தான் இதை பண்ணணும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உங்களை நீங்கள் மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. என்னதான் நான் ஒவ்வொரு வீடியோலையும் நீங்கள் இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் இந்த மாதிரியெல்லாம் சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாலும் இதை பண்ண போகிறது நீங்கள் தான். பண்ணணும்னு முடிவு பண்ணி அதுக்கான ஒரு ஸ்டெப்பை எடுத்து வைக்கும்போது தானே நம்ம பண்ண ஆரம்பிப்போம். அதுக்கான ஒரு சின்ன ஸ்டெப்பாக கூட இந்த வீடியோவை எடுத்துக்கிட்டு இப்போ வரைக்கும் எந்த சேமிப்பும் பண்ணலை, என்னோட இன்கம்மை இம்ப்ரூவ் பண்ணுறதை பற்றி நான் எதுவுமே யோசிக்கலை அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு ஸ்டெப் முன்னாடி எடுத்து வைங்க. உங்களாலையும் முடியும், உன்னால் முடியும் அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட்டு நம்புங்க. இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய சக்தி என்னன்னு தெரியுமா? நம்மளோட நம்பிக்கை மட்டும்தான். நம்ம என்ன வேணும் வேணும்னு நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும். இது வந்து என்னோட லைஃப்பில் நிறையா இடத்துல வந்து நடந்திருக்கு. நான் நிறைய லைஃப் ஸ்டோரி உங்க கூட லைவாகவேவும் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது வேணும் அப்படின்னு சொல்லி அதோட பாதையை போட்டு அதை நோக்கி மட்டும்தான் நீங்கள் போய்கிட்டே இருக்கணும். எந்த தடை வந்தாலும் சரி இதுலேருந்து விலகிடவே கூடாது. இதுக்காக தான் நான் போய்கிட்டு இருக்கிறேன், இதுக்காக தான் நான் போராடிக்கிட்டு இருக்கேன், கண்டிப்பாக ஒரு நாள் அது எனக்கு கிடைக்கும் அப்படின்றத தவிர யாரோ ஏதோ சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி உங்கள் பாதையிலேருந்து டைவர்ட் ஆகி நீங்கள் விலகிட்டீங்க அப்படின்னா அந்த நிமிஷமே அதுலேருந்து நீங்கள் பின்வாங்கிட்டீங்க அப்படின்னு தான் அர்த்தம். சின்ன உதாரணம் கூட உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்னு, நான் ப்ரெக்னென்ட் ஆன டயத்தில் நானும் சரி என்னோடய ஹஸ்பண்டும் சரி எங்களுக்கு ஃபஸ்ட்டு பாப்பா தான் பிறப்பா அப்படின்னு சொல்லி அதை மட்டும்தான் மைண்டில் வச்சுக்கிட்டோம். லாஸ்ட் மூமெண்ட் வரைக்கும் ஹாஸ்பிட்டலில் ஆப்ரேஷன் பண்ணி பேபியை எடுத்துட்டு டாக்டர் என்கிட்ட கேட்குறாங்க, உனக்கு என்ன குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி. எனக்கு தெரியும் பாப்பா தான் பிறந்திருக்கான் அப்படின்னு சொல்லி நான் சொன்னதும் அவங்க என்னைய பார்த்து கேட்குறாங்க, அது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி. அது அப்படி தான் தெரியும் அப்படின்னு சொன்னோடனே அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். ஓகே, இவங்க பேலன்ஸ் என்ன கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்கன்னு ரீட் பண்ணலாமா? My one of the most favourite YouTube channel is yours. You because the line which you start the video. இன்னைக்கான சேவிங்ஸ் அமௌண்ட்டை நீங்கள் எடுத்து வச்சுட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சிருங்க அப்படின்னு சொல்கிற லைன் தான் அவங்கள ரொம்ப ரொம்ப மோட்டிவேட் பண்ணியிருக்கு அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க. இது இவங்க மட்டும்ன்றது இல்லை, நிறைய பேர் வந்து இந்த லைனுக்காகவே நம்மளோட வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னு எனக்கு தெரியும். நான் யூடியூப் சேனல் எதுக்காக ஆரம்பித்தேனோ அதுக்கான பலன் எனக்கு கிடைக்கும்போது, அதுக்கான அப்ரிஷியேஷன் எனக்கு கிடைக்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வீட்டில் கூட சின்ன சின்ன வேலைகள் பார்க்கும்போது கிடைக்காத அப்ரிஷியேஷன் இதில் என்ன வந்துட போகுது அப்படின்னு சொல்லி தான் யூடியூப் சேனல் ஆரம்பித்தது.
இப்போ வரைக்கும் பணமாக பார்த்தோம் அப்படின்னா எனக்கு பெருசாக எதுவும் வந்தது கிடையாது. அப்படியே வந்தாலும் அதை என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். அதையும் தாண்டி இத்தனை பேர் இவ்வளோ பேர் எனக்காக இருக்கிறீங்க அப்படின்றத நினைக்கும் போது ஒவ்வொரு நாளுமேவும் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இது மட்டும் போதாதா? என்னோடய சேனல் எனக்காக கொடுத்தது, அப்பா பேரில் ஆரம்பிக்கப்பட்ட சேனல். அப்பா இல்லாட்டியும் அப்பாவுக்கு நான் என்ன பண்ணணும்னு நினச்சேனோ அதை அத்தனையும் நான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Really I am telling you, it give me a own sister feel, motivate and encourage me to move on a little saving side. நம்மளை மாதிரி இருக்கிற ஹோம் மேக்கர் எல்லாராலையும் எப்படி சேமிக்க முடியும் அப்படின்றத மட்டும்தான் மோட்டிவாக எடுத்துகிட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நான் என்ன பண்ணுறேனோ அதை தான் அவங்க கூட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறேன். என்னால் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா உங்களாலையும் பண்ண முடியும். ஆனால் ஒவ்வொருத்தவங்களோட இன்கம்மை பொறுத்து நம்மளோட ஹஸ்பண்ட் நம்மளுக்கு என்ன கொடுக்குறாங்களோ அதை வச்சு தான் அவங்கவுங்களோட சேவிங்ஸ் வந்து இங்கே டிசைட் ஆகுது. அவங்க அவ்வளோ பண்ணிட்டாங்க, இவங்க இவ்வளோ பண்ணிட்டாங்க அப்படின்ற அந்த கம்பேரிசன் இல்லாமல் பார்க்குற ஒரே சேனலாக தான் நான் வந்து நம்மளோட சேனலை பார்க்குறேன். நமக்கு தெரியும் நம்ம எல்லாரும் ஒரே சொந்தங்கள், நம்மளால் என்ன முடியும் அப்படின்றத தெரிஞ்சு தான் நம்ம சேமிக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். இப்படி தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்காக நான் இங்கே இருக்கிறேன். அதை அனுபவபூர்வமாக உணர்ந்து நிறைய பேர் வந்து அவங்களோட பட்ஜெட் பிளானிங் போட்டு அந்த பட்ஜெட் படி அவங்களோட ஃபேமிலியை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிற எத்தனையோ பேர் வந்து நம்மளோட சேனலில் இருக்கிறாங்க. ப்ளீஸ் எனக்காக இந்த ஒரு வீடியோக்கு கீழே நீங்கள் எல்லாருமேவும் நம்மளோட சேனல் மூலமாக எந்த அளவு வந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்துச்சு, அப்படி இருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. எத்தனை பேருக்கு இந்த வீடியோ வந்து நம்ம போடுற எல்லா வீடியோஸுமேவும் ஒரு மோட்டிவாக இருக்குது அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்காக என்னோடய வீடியோஸ்க்கு ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. இப்படி கொடுக்கும்போது எனக்கு இன்னுமே மோட்டிவாக இருக்கும் இல்லையா, தொடர்ந்து வந்து இந்த ஒர்க்கை நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி. Thank you for all அக்கா, keep motivating and inspiring us. உண்மையை சொல்லணும்னா நீங்கள் எல்லாரும் தான் என்னோட மோட்டிவேட்டர், என்னோட இன்ஸ்பிரேஷனும் நீங்கள் எல்லாரும் தான். ஒவ்வொருத்தவங்களோட லைஃப் ஸ்டோரி எனக்கு கமெண்ட்டாகவும் மெயிலாகவும் நீங்கள் பண்ணும்போது அதை எடுத்து நான் வந்து வீடியோஸாக கொடுக்குறேன் இல்லையா? அப்போம்போது நான் மட்டும் இல்லாமல் நம்மளோட சிஸ்டர்ஸ் நிறைய பேர் நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிறோம். அப்போது நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒரு யூனிட்டியாக ஒரு மாற்றத்தை வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நம்மளால் முடியாதது எதுவுமே இல்லை அப்படின்றத நம்ம வந்து ப்ரூஃப் பண்ணி காட்டணும். இதையும் தாண்டி சேமிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன இன்கம் நம்ம கையில் வர்ற அளவுக்கான ஒர்க்கையும் நம்ம பார்க்க ஆரம்பிக்கணும். கண்டிப்பாக நம்ம எல்லாராலையும் முடியும். உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை வந்து நீங்கள் பண்ண ஆரம்பிங்க.
இது வரைக்கும் ஹோம் மேக்கராக இருந்து எதுவுமே சம்பாதிக்காத நீங்கள் இனி ஒவ்வொரு நாளுமேவும் உங்களுக்காக ஒரு 50 ரூபா சம்பாதிச்சாலும் அது பெரிய விஷயமா நினச்சி ஏர்னிங் அப்படின்றத ஒன்று உருவாக்கணும். நம்மளோட குழந்தைங்களுக்கு நம்ம தான் பெரிய மோட்டிவேட்டர். நம்ம வீட்டில் எப்படி இருக்கிறோம், நம்ம மற்றவங்க கிட்ட எப்படி நடந்துக்கிறோம், இது அத்தனையும் பார்த்து தான் நம்மளோட குழந்தைங்க வளர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க இப்படி ஆகணும் அப்படி ஆகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுற நம்ம அவங்கள விட நம்ம கொஞ்சம் அதிகமாக போகணும் அப்படின்னா தான் அவங்க நம்மளை மாதிரி மாற ஆரம்பிப்பாங்க. சீக்கிரமாகவே உங்களோட கமெண்ட் இந்த வீடியோக்கு கீழே வரும்னு எதிர்பார்த்து.